அம்மா அந்த தென்மாதிரே அம்மா பட்டினம்மா அடியே தெக்க வெகு தூரம் அம்மா தென்மதிரே பட்டினம்மா. அடியம்மா அம்மா அந்த தென்மாதிரே இந்த பச்சையம்மா குடும்பத்தார் பல்லாண்டு நீடோடு கால வளர்க்க எல்லாரும் அம்மா தாயி பேரு இந்த பள்ளியம்மா குடும்பத்தை ஒரு காடி கொடுத்து மறுகாடி மழை போனது பல்லாண்டு வாழ கடவுள். அம்மா நான் ஒரு வார்த்தை செய்ய அம்மா நான் இருந்த மர அம்மா எந்த பேரு அம்மா நான் தென்மதுரை பட்டணத்தில் நான் வாசம் செய்ய அருந்தமலை அம்மா அடி வாரே வழிக்க. என்னடா
இப்படி ஏத்தனா குரல பூரா கும்பு எடுப்பேன் அழுப்ப தேவடியால.
ஏட்டா ஒன்னு பண்ண ஆளுக்கார பையனே இந்த ஒண்ணு என்ன பண்ண கூத்தாடத்தான் வந்தோம்.
என்னத்துக்கு வந்தீங்க? என்னத்துக்கு வந்தீங்க? கூத்தாடு தானே வந்தீங்க.
ஆமா.
மூடிட்டு கூத்தானா எங்கேயா போற அழுப்ப தெல்லாரி போயெல்லாம் மேல ஒரு கையை உடச்சுட்டானே, அதனால எப்படி மத்த அடிக்கிறது?
பின்ன
ஏண்டா நான் தான் கரகரன்னு சுத்தி விடுறேன்ல,
ஆமா
ஆமா,
ஆ உழுவுறான்னு தெரியல.
தெரியல.
ஏண்டா ஓரமா உட்காந்து அடிக்க வேண்டியதாண்டா.
என்ன கையா
அடி
ஏண்டா உன்னை கையடி சொன்னாங்க மத்தாத்த பின்னாடி செடிக்கிறதுரா.
பின்னாடி வச்சு அடி.
எல்லாம் அடிக்க முடியாது. மேல வந்து கையை உடச்சுட்டான்.
சரி
எனக்கு முத்தம் கொடுத்தா தான் மத்த அடிப்பேன். இல்லைன்னா போய் இந்த படத்துல படுத்தான் தூங்குவேன்.
இல்லைன்னா எங்களுக்கு எப்படி வேலை?
வாங்கி தரேன் வாங்கி தரேன். அதானே
முத்தம் வேணுமா?
ஆமாங்க.
சின்னமணி சின்னமணி முத்தமா வேணும்.
வாய். ஆமாங்க.
என்ன முத்தம் வேணும்?
எனக்கு இங்கிலீஷ் முத்தம் கொடுப்பீங்களா, தமிழ் முத்தம் கொடுப்பீங்களா?
ஏடா முத்தத்துல கூட இப்படி விஷயங்குதா?
இதுல ரெண்டு தீருவா.
பின்ன பின்ன
இங்கிலீஷ் முத்தம் எப்படி இருக்கும், தமிழ் முத்தம் எப்படா இருக்கும்?
கன்னத்துல பட்டும் படாம கொடுத்தா அது தமிழ் முத்தம், உதடோட உதடிச்சு கொடுத்தா அது இங்கிலீஷ் முத்தம்.
தமிழ் மொத்தம். ஆகா
கண்ணு உனக்கு இங்கிலீஷ் முத்தம் கொடுக்கறேன்.
ஏக்க
நல்லா கண்ணை மூடி ஒராப்ப களி வாயில போத மாதிரி வாய ஆன்னு தோற.
எதுக்கா கண்ணை மூட சொல்றீங்க?
நீ பாத்துட்டு போய் முத்தம் கொடுத்து பழகிக்கோ. நல்லா கண்ணை மூடி வாயை தர.
இங்கிலீஷ்
கண்ணை திறந்துடுந்தா கூட எப்படி கொடுப்பேன்னு பாப்பல்ல.
இங்கிலீஷ்
நீ பாத்துட்டு போய் போறப்ப முத்தம் கொடுத்து பழகிக்கோ. வாயை தர.
இங்கிலீஷ் மொத்தம் வேணுமா வேண்டாமா? வாயத்தோர
நல்லா வாயை ஆணு தர. நல்லா தர. நல்லா தர்ற.
மாண்டடத்தை
வாடா உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கறேன்.
ஆயா நான் கேட்கவே இல்லை. நான் எங்க ஆயா கிட்டயே வாங்கிக்கிறேன்.
அப்பா தெற்க வெகு தூரம் அம்மா தென்மதுரை பட்டினம்.
தென்மதுரை பட்டினம்.
தென்மதுரை பட்டினத்தில ஒரு பகுதியில வாசிக்கக்கூடிய என் பேரோ அருந்தாமலை.
வாழ்ந்து வரக்கூடிய ஓ அருந்தாமலை.
ஆமா அருந்தா.
ஆமா, யாரா நாய் தூக்கிட்டு போயிடுச்சா?
என்னடா
அருந்தாமலைங்க நீ அதான்.
என்னடா ஆளுக்கார பையன் நாய் தூக்கிட்டு போச்சாங்க விளக்கமா திட்டு ஆளுக்கார பையன். என்ன அது மட்டும் இல்ல, நம்ம நாடகத்துக்காக சித்தூர் வந்துடக்கூடிய நம்ம கண்ணன் உடம்பரப்பா சகோதரர் அவர் சுத்தி 100 ரூபா கொடுத்தார்.
சகோதரன்.
அவரும் பச்சையா கிருவையால பல்லாண்டு பல்லாண்டு வாழணும். அம்மாடி அப்படி இருந்தாலும் நான் யாரையும் மாலையிட்டவள்.
அம்மா என்ன யாரம்மா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா?
என்னடி
போ.
எங்கடா கையை சொல்ற எவ்வளவு விட்டு பையனை அது நாங்க வானத்துல பாரு, எங்க கையை வைக்கிறான்
இருமா இருமா, அவசரப்படாத. என்ன போறப்ப என்ன புட்டுக்கிட்டா போகுது? இல்லை இல்ல
ஏடா இதை மாறிய கொள்ளடா மாவுகளுக்கு தட்டமான ஆளுக்கிற புட்டுட்டு போறதுக்கு.
இல்லம்மா, எனக்கு இந்த கல்யாணம் வயசு பிள்ளைங்களே ஆவே ஆகாது.
டேய் விளக்கமா திட்டு ஆளுக்கார பையனை என்ன கல்யாணம் ஆகி போச்சு.
தலையோ ஆகாத போ.
என்னைக்காவது தங்கி என்னைக்கு இருந்தாலும்
உங்க வாடா குளத்தப்ப. டேய் என்னடா கல்யாணம் எடா இப்ப உனக்கு?
ஓய் இல்லம்மா, இந்த வயசு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிட்டா விடி விடி கூத்தாடிட்டு விடிஞ்சு ஒரு 400-500 வரும். அது வாங்கிட்டு போய் அந்த பிள்ளைக்கொசரம் சுடிதார் எடுத்தோணும், நைட் எடுத்தோணும், உள்பாடு எடுத்தணும், உள் ஜாக்கெட் எடுத்தணும், உள்பாடு எடுத்தணும், இத்தனையும் செய்யணும்.
சரி வாடி பிறா கருமாந்தாண்ட. சரி
எல்லாமே வாங்கி தரணும். இதுவே ஒரு வயசான ஆயாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சும்மா கால் மேல கால் போட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே சாப்பிடலாம்.
பண்ணிக்கிட்டா ஏன்டா அழுக்கார பையனை ஒரு வயசு பிள்ளை கட்டின வாடா ஒரு வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு போடுவா. ஏன்டா வயசான கிளவி கட்டினவனுக்கு எப்படா சோறு போட்டு கால் மேல கால் மாட்டி எப்படா திப்ப?
ஏமா நீ வரணும்னு இந்த வயசு பிள்ளைங்கெல்லாம் 2 டிகிரி 3 டிகிரி வச்சுட்டு நான் அந்த அந்த வேலைக்கு போறேன் இந்த வேலைக்கு போறேன் உட்காந்து படிக்கிறாங்க.
சரி
அதுவே வயசான ஆயாவை கல்யாணம் பண்ணிட்டா அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை.
என்னாடி நல்லா படிக்குது, பட்டதாரி படி படிக்குது, அதுக்கே கவர்மெண்ட் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா,
என்னடா கிழவிங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கிற, அப்படி என்ன வேலை?
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைமா, அதுதான் 100 நாள் ஏரி வேலை.
100 நாட்டு ஏறு வேலையா?
ஆமா, அது மட்டும் இல்ல, மாச கண்டா ஓஎப்பி போனா 2500 ரூபா.
சரி ஓயாப்பி பணமா?
இப்ப வேலை குத்த வேலையில வேலை சம்பளத்தை ஏத்திட்டாங்களாம், 350 ரூபா வருதாமா.
எவ்வளவு அடியாயா? அப்புறம்
அது மட்டும் இல்லாம மாசம் கண்டா வேட்டி சீலைனா அரிசினா அவங்களுக்கு நம்ம ஒண்ணுமே செய்ய தேவையில்ல. அவங்க பார்த்து வருவாங்க, ஆக்கி வைப்பாங்க, சட்டியை தூக்கிட்டு போவாங்க. நான் பார்த்து அப்படி கால் மேல கால் போட்டுட்டே உட்காந்து திங்கலாம்.
சரி
நான் இங்க என்ன கூத்தாட வந்தேன்னு நினைச்சியா?
பின்ன எதுக்குடா வந்த?
இல்லம்மா, ஓஎப்பி ஆயாவை பார்த்து எங்க ஊர்ல நான் 4 கிளவி வச்சிருக்கிறேன். ஓஎப்பி பணம் வாங்குற ஆயாவை அவங்கள வச்சு 6 லட்ச ரூபா சீட்டு போட்டு வரேன்.
அப்புறம் அடியாயா
அதுல ஒரு ஆயா மண்டை போட்டுருச்சு. இந்த ஊர்ல ஏதாவது ஓஎப்பி வாங்குற ஆயாவை பார்த்து வச்சுக்கலான்னு தான் வந்தேன்.
சரி வா கூட தொலாவி பார்க்கலாம். யாரு எந்த ஆயா கை தூக்காயா? ஆயா எழுப்படி ஆயா ஓயா பண்ணி வாங்குறேன் கேளு.
ஆயா
அரித்த மத்த அடித்தோரியே அம்மா அந்த வச்சி பத்தா சாரி அம்மா அம்மா திருமணமா செய்ய வந்தேன் அடித்தோய் மாறே. அம்மா அந்த வச்சி பத்தா சாரி அம்மா மாலையிட்டா அம்மா நான் மாலையில அடியே நான் மனமுடித்து அம்மா நாங்க வச்சு பத்தா அடி அம்மா சாரி.
டக்குனு வாப்பா
வந்துட்டியா வந்துட்டியா ஐயா
ஏய் என்னடா இது?
தாத்தா புறாத்தா புறாத்தா. வயசானாலும் அப்படிதான்.
ஏய் என்னடா கூடாது?
இதாயா இதாயா நக்கர கோடு,
ஆற என்ன தீவா?
இதாயா சக்கர கோடு.
ஏய் யாரடா நீ?
ஓய் நானா என்னையா கேட்ட?
சொல்றா சொல்றா.
நான் தாயா உன்னை வாக்க வந்த பூச்சாரி.
ஆமா.
தேவடி விட்டு பையன் பேயப்பட விட மாட்டோம், விட்டுனா போன விழுவ.
தாயா ஓட்ட வந்த பூச்சாரி.
பூசாரி பூசாரி எப்படி
ஓய் ஓய்
ஐயோ, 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 ஐயோ.
அம்மா ஐயோ சாமி,
என்னடா இது?
அந்த ஐயா செம்பிச்சாங்க.
ஏடா எனக்கு எலுமிச்சாங்க கொடுக்குற பாறை கள்ளச்சோடு கள்ள கொடுக்குறியாடா? பல்லு குடிக்கிறாடா போய்
செம்பிளிச்சாங்க பாத்தியா இல்லையா?
என் பத்தோடு கள்ள கொடுக்குறான வாயில் கூட தாயலி போயினாடா. போடால பேயோட்ட வேற மோர் கடை பாரு.
ஐயா நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதாயா. எங்க ஊரெல்லாம் ரெண்டு பேரும் ஓம் சக்தி கோயில் பூசாரி.
பூசாரி பத்தியா இருப்பான்.
வருஷம் வருஷம் கண்டா 30 பேர்த்த 40 பேர்த்த புடிச்சிக்கிட்டு ஏத்துவோம்.
ஆமா, கோயில்ல
எங்கடா?
இல்லையா பசலை ஏத்தி கோயில கூட்டிட்டு போவோம். ரொம்ப ரொம்ப அடக்க முடியாத சாமி பேயெல்லாம் வந்தா கப்புன்னு பிடிச்சா பட்டு நின்று பேராயா.
மார்கழி மாசம் மாலை போட்டுருப்போம். இப்படிதான் பிடிப்போம்.
ரொம்ப நாளா என்னடா ஐஸ்வரம் பண்ணிக்கலடா, எடா ஓட்டல உழுவ முடியும்.
இல்லைங்களே. ஐயோ அப்பா,
போடாங்க அம்மாடி
ஐயா ஐயா ஆயா இறங்கி வந்ததுதான் வந்துட்டோம்.
என்ன பண்றாங்கிற குழாய் மூடிட்டு போய் மத்தாள் தடிப்போ.
போங்க. என் கணவர் வஞ்சிமத்த ஆசாரி, நானும் அவரும் இல்ல வாழ்க்கை கூடி கலந்து ஒரு மகனை பெற்றெடுத்துக்கிறேன்.
சரி கலந்து
ஒரே ஒரு பையன்டி.
பையன் பத்துக்கியா இங்க?
ஏன் மச்சான் என்னாச்சு?
என்னடா தூக்கி பாக்குற வவாலாட்டம்?
என்ன மச்சாச்சு?
ஆமா ஆமா, குழந்தை பெற்றிருக்கிறாங்க.
எப்படிடா கண்டுபிடிச்ச?
நான் யார் தெரியுமா?
என்னடாப்பா
நான் தான் கொங்கனாபுரம் புழுக்கட்டா கட்டுறேன்.
கொங்கனாபுரம் புலக்கட்டா கட்டுற?
ஆமாமா.
டேய் புலக்கட்டா கட்டுற கிழக்கட்டா கட்டுறோம்.
ஓய்
நான் அழகான ஒரு மகனை பெற்றெடுத்த மகனுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஏமா, வயித்தை பார்த்தாலே அது பிள்ளை பெத்த வயிறா பெக்காத வயிறா நான் கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படா கண்டுபிடிப்ப?
பிள்ளை பெத்த வயிறா இருந்துச்சுன்னா நம்ம மேச்சேரி கோசக்காய் எப்படி இருக்குது, வரி வரியா வரி வரியா அப்படி இருந்தா அது பிள்ளை பெத்த வயிறு.
இது யாரும் பிடிக்குது?
பிள்ளை இது வரி வரியா இருக்குது. பிள்ளை பெக்காத வயிறுனா வாழை இலையை வளைச்சு போட்டா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தா அது பிள்ளை பெக்காத வயிறு. இதெல்லாம் எப்படி தெரியுமா எனக்கு தெரியும்?
இது எப்படி தெரியுப்பா?
ஒரு நாள் எனக்கு ஒண்ணுக்கு அவசரமா வந்துருச்சு.
சரி
கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடுனேன் எங்க வீட்டு பாத்ரூமுக்கு.
எங்கடா? சரி.
அங்க என் பாத்ரூம்ல எங்க பாட்டியா புழு பானையா தண்ணி ஊத்திட்டு இருந்தா.
அட
பானையா?
துணி அவுத்து போட்ட புதுப்பா அம்மனை கட்டையோட தண்ணி ஊத்திட்டு இருந்தா.
துணிமணி அவுத்து போட்டு புதுப்பானை மாதிரி தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தா.
இது எனக்கு தெரியல. அவசரம் வேற ஒண்ணுக்கு கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடுனேன். கதவை திறந்தேன். எங்க பாட்டியா குடிச்சிட்டு இருந்து பாத்துட்டேன். அப்புறம் வெளியே வந்த வாட்டி, என் பாட்டி பாட்டி உனக்கும் பாட்டனுக்கு ஏதாவது நைட்ல சண்டையா, சண்டையில பாட்டாதான் வயிற்றுல சூடு போட்டுச்சான்னு கேட்டேன்.
ஏன் வரி வரியாக்குது?
ஏன் வரி வரியா இருக்கு அப்படின்னு கேட்டேன்.
கிளவு சூடுக்குது போட்டானா?
அதுக்கு எங்க பாட்டியா சொல்லிச்சு, டே உன் பாட்டனுக்கு எனக்கு சண்டை இல்ல, உங்க பாட்டு சூடு வைக்கல, இதுதான் உங்க அப்பனை பத்த வயிறு உங்க அம்மாவை பத்த வயிறுன்னுச்சு, இல்ல உங்க அத்தைய பத்த வயிறுன்னுச்சு. அப்பதான் தெரியும் உன் பிள்ளை பத்தா வரி வரியா இருக்குமா. சந்தேகம் இருந்து அந்த ஆயா கேட்கலாமா?
ஓ ஆயாவா தூக்கி பாடுற, ஆயாவை தூக்கி பாடுற.
ஆயா பிள்ளை பத்தா வயிறு வரி வரியா தானே இருக்கும். ஆமா இருக்குது. எங்க எந்திரி பாக்கலாம்.
எங்கடா ஆயால தூக்கி விட்டு ஓட்ட பாக்குற அழிச்சு போனவள.
ஆயா சொல்லிச்சா சரி ஆயா இருக்குமோ என்னமோ.
அம்மா நாங்க தட்டி கொட்டி வேலை செய்யும். அம்மா நாங்க தட்டாட காசாரி. அம்மா நாங்க தட்டி கொட்டி அம்மா, நாங்க வேலை செய்யும். அம்மா, நாங்க தட்டாடத்த அம்மா ஆசாரி. அம்மா, ஏடா கோபுரோட பார்த்து பார்த்து பேசுறாங்க ஆயமார்களாம்.
இல்ல, ஒண்ணு இல்ல.
தட்டி கொட்டி வேலை செய்ய தட்டாட ஆசாரி.
ஆசாரி.
நாங்கெல்லாம் பொண்ணு வேலை செய்யற ஆசாரி.
ஓ, பொண்ணு வேலை செய்யற.
ஆமா, பொண்ணு வேலை செய்யறவங்க.
அப்படின்னா நகை செய்யற ஆசாரி விடு.
ஓ, நகை செய்யறவங்க நீங்களா?
ஆமா, இருந்தாலும் என் பையனை கூட்டிட்டு வா, என் புருஷனை பார்க்கணும்.
ஆகட்டும் ஆகட்டும். ஆ, பையன் பேர் என்ன?
பொன்னரசன்டா.
பொன்னரசன்.
என் பையனாட்ட இந்த உலகத்துல யாருமே ஒரு பிள்ளை வைக்க முடியாது.
ஆ,
அப்படியே ஒடிச்சு மடியில கட்டுறாப்புல அப்படியே தட்டு குச்சி ஆட்ட வருவான் என் புள்ள.
தொட்டு குச்சோட்டம். ஏன் எல்லா சோட்டும் நீயே தின்னு புட்டியா?
ஏய், வாய முடிய, பையனை கூட்டிட்டு வா.